குவைத்தினுடைய அதிபர் அவர்கள், குவைத்தினுடைய மன்னர் இன்றைக்கு எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் ஃபதா சிசியை சந்திப்பதற்காக எகிப்துக்கு சென்றிருக்கிறார். ஜபார் அல் சபா அவங்க இன்றைக்கு எகிப்துக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார். குவைத்தை பொறுத்தவரையில் இந்த காசா வார் தொடங்கியதிலிருந்து நீங்க பார்த்திருப்பீங்க, பெரும்பாலும் குவைத்தினுடைய சப்தமே இல்லாமல் இருக்கும். காசா விவகாரத்தில் எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிட்ட மாதிரி அவங்க நீங்க பார்க்க முடியாது. ஆனால் முதல் தடவையாக இன்றைக்கு குவைத்தினுடைய அதிபர் எகிப்துக்கு சென்றிருக்கிறார். முதல் தடவையாக அவர் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகே முதன் முதலாக எகிப்துக்கு இப்பதான் போயிருக்கிறார். எகிப்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், அவர்கள் முழுமையாக இஸ்ரேல் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறார்கள். எகிப்துனா எகிப்து மக்கள் கிடையாது, எகிப்தினுடைய அரசாங்கம் அப்துல் ஃபதா சிசியினுடைய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவான போங்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு நேரெதிரான போங்கை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் குவைத்தினுடைய அரசாங்கம் என்றால் அது மிகையாகாது. ஆனால் இந்த எகிப்துக்கும் குவைத்துக்கும் இடையிலான நெருக்கம் மிக முக்கியமானது. குறிப்பாக குவைத்திலே எகிப்தை சேர்ந்த 7 லட்சம் பேர் பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், குவைத்திலே வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். 7 லட்சம்ங்கிறது பெரிய குவான்டிட்டியாக இருக்குது. இதே நேரத்தில் குவைத்தினுடைய மாணவர்கள் 20,000க்கும் மேற்பட்டவர்கள் எகிப்திலே கல்வி கற்று வருகிறார்கள். பிரபலமான பல்கலைக்கழகம் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல இடங்களில் அவர்கள் கல்வி பயில்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் குவைத்தினுடைய அதிபர் செங்கடலிலே நடக்கிற பிரச்சனைகள் தொடர்பாக இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிற அதே நேரம் காசாவினுடைய ரஃபா மீதான படையெடுப்பை இஸ்ரேல் செய்யக்கூடாது, அதை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்ய வேண்டும் என்பது பற்றியெல்லாம் பலவிதமான பேச்சுக்களையும் இன்றைக்கு எகிப்திலே நடத்தி இருக்கிறார் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கு எதிரான ICJ இனப்படுகொலை வழக்கில் துருக்கியும் தலையிடும் என்கிறது துருக்கியினுடைய வெளிவிவகார அமைச்சு. அதாவது இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்கிற சர்வதேச நீதிமன்றத்திலே சவுத் ஆப்பிரிக்கா சார்பாக இனப்படுகொலை செய்தது இஸ்ரேல் என்கிற வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த வழக்கிலே விசாரணைகள் என்ன நடைபெற்றது என்பதெல்லாம் தனியாக நம்ம வீடியோவாக பேசி இருக்கிறோம். பார்க்காதவங்க அதில் நீங்க பார்த்துக்கலாம். ஆனால் அந்த வழக்கின் சில பகுதிகளை மீண்டும் மேன்முறையீடு செய்கிறது சவுத் ஆப்பிரிக்கா. அப்படி மேன்முறையீடு செய்கிற நேரத்தில் அந்த மேன்முறையீட்டில் நாங்களும் பங்காளர்களாக மாறுகிறோம் என்கிற அறிவிப்பை இன்றைக்கு துருக்கி வெளியிட்டிருக்கிறது. இது என்ன, அதனால் அவங்க வந்து என்ன செய்ய போறாங்க என்கிற ஒரு கேள்வி இங்கே எழலாம். ஆனா இங்க என்ன கவனிக்கணும்னு கேட்டா, துருக்கி என்பது நேட்டோவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பாரிய இராணுவத்தை கொண்ட ஒரு நாடு என்கிற காரணத்தினால ICJயில இடம்பெறுகிற வழக்கில் நேரடியாக அவர்கள் சவுத் ஆப்பிரிக்காவினுடைய வழக்கில் தலையிடுவது என்பது, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஆதரவாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வழக்கிலே வந்து நிற்பது என்பது அமெரிக்கா உள்ளிட்ட இஸ்ரேலிய நேச நாடுகளுக்கு பாரிய பாதிப்பை உண்டாக்கும். காரணம் என்னன்னா, அவர்கள் நேட்டோவில் முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறார்கள் என்கிற வகையில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த முன்னெடுப்பு என்பது மிகவும் பாராட்டுக்கு உரியதுதான் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதே நேரம் இஸ்ரேலுக்குள் அக்டோபர் 7ஆம் தேதிக்கு முன்பதாக வேலைக்கு சென்ற காசாவை சேர்ந்த அப்பாவி சகோதரர்கள் 1000க்கு மேற்பட்டவர்கள் இதுவரை திரும்பவில்லை என்கிற அதிர்ச்சி செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இதுவரைக்கும் இப்படி ஒரு ரிப்போர்ட் வரவே இல்லை. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் கவலையை உண்டாக்குகிறது. 1000க்கு மேற்பட்ட சகோதரர்கள் காசாவிலிருந்து கூலி வேலைக்காக இஸ்ரேலுக்குள்ள போறவங்க, விவசாயம் உள்ளிட்ட வேலைகளுக்காக போகிறவங்க, அவங்கள 1000 பேர் மீண்டும் திரும்பவில்லை, காணாமல் போயிருக்கிறார்கள் என்கிறது பாலஸ்தீன அமைச்சு, பாலஸ்தீன பாதுகாப்பு அமைச்சு.